Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களை அன்பாய் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். வேதத்துல தானியேல் புஸ்தகத்துல மூன்றாவது அதிகாரத்துல ஏழாவது வசனத்துல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில தேவன் தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அநேகருடைய வாழ்க்கையில பல காரியங்கள், பலவிதமான இக்கட்டுக்கள், பலவிதமான இன்னல்கள், இப்படிப்பட்ட காரியத்துல சிக்கி கொண்டு வாழ்ந்து மனுடைய வாழ்க்கையில நான் என்ன செய்ய போகிறேன், எப்படி வாழ போகிறேன், இந்த நாளை எப்படி கழிக்க போகிறேன்னு சொல்லி ஒரு அங்கலாய்ப்போடு மனிதன் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அல்லது நீங்களும் அந்த இந்த நாளில அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்திருக்கலாம். என் வேதம் அழகாய் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம். என் வேதத்தை குறித்து கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கும்போது அங்கே ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரத்துல நீங்க வார்த்தை வாசித்து பார்த்தீர்களா, அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த தெய்வம் பெரிய தெய்வம், வல்லமை உள்ள தெய்வம். அந்த தெய்வத்தை குறித்து நாம வேதத்துல வாசிக்கும் போது அவர்னால கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை, அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிற தெய்வமா இருக்கிறபடினால கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனா இருக்கிறார். அங்கே அவர் சர்வ வல்லமை உள்ள தெய்வம். அந்த தெய்வம் இன்றைக்கு நிச்சயமாய் உங்களோடு கூட இருப்பார், நிச்சயமாய் உங்களை நடத்துவார். எல்லாவற்றிலும் வல்லமை உள்ளவர், சகலத்திலும் வல்லமை உள்ளவர். அந்த வல்லமை உள்ள தெய்வம்தான் அன்றைக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிறதான பிள்ளைகள் ஆராதித்து வந்தார்கள். அந்த அப்படிப்பட்டதான சர்வ வல்லமை உள்ள தெய்வம் பிலிப்பியர் புஸ்தகத்துல சொல்லி இருக்கிறபடி வானோர் பூதலகத்தோர் பூமியில் உள்ள முழங்கால் யாவும் அந்த தெய்வத்துக்கு முன்பதாக முடங்குமாம். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் உடைய தெய்வம்தான் யெகோவா தெய்வமாயிருக்கிறாராம். அருமையான பிள்ளைகளே, இந்த காலை வேளையில அந்த தெய்வம் உங்களை தப்புவிக்க வல்லவரா இருக்கிறார். எப்படிப்பட்ட பிரச்சனைகள், எப்படிப்பட்ட போராட்டங்கள் இருந்தாலும் சரி, இன்றைக்கு அந்த தெய்வம் உங்களுக்கு முன்னே போய் எல்லா கோணலையும் செவைப்படுத்துவார் என்பதில் சந்தேகம் இல்லை. இதனால் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாய் அவங்களுக்கு ஜெபம் பண்றேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால இந்த காலை பொழுதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை பொழுதுல கர்த்தாவே, அருமையான பிள்ளைகளோடு நீங்க கர்த்தாவே நடக்கும்படியாய் நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்று சொல்லி வேதத்துல வார்த்தை நாங்கள் பேசினது போல இன்றைக்கு அருமையான பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வருகிற இன்னல்கள், இக்கட்டுகள், துன்பங்கள் எல்லா காரியத்திலும் இருந்து என் தேவனாகிய கர்த்தர் தப்புவித்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து நடத்த முடியாய் ஜெபிக்கிறோம். திருக்கரத்துல தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.